இப்ப நீங்க அந்த முன்னெடுத்திருக்கிற இந்த பயணங்கிறது சத்திய கொள்கை, அசத்திய கொள்கை இவ்வளோதான் கான்செப்ட். இப்ப இதுல ஆனா உங்களுடைய பேச்சுல இப்ப இந்த நம்ம இந்த கலந்துரையாடல்லயே வந்து பார்த்தீங்கன்னா, அ பயான் நிகழ்வுலயும் சரி, ஒரு ஒரு மணி நேரம் நீங்க பேசுனீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் வந்து வஹாபிகள் அப்படின்ற வார்த்தைய யூஸ் பண்றீங்க.
ம்.
இது என்ன இது சரியா? இது வந்து ஒரு உங்களுக்கு குறிப்பிட்ட வஹாபுன்ற ஒரு என்ன எதனால உங்கள இந்த டெர்ம் நீங்க காயின் பண்ணி இப்படி பேசுறீங்க?
ரைட். வஹாபிகள் அப்படிங்கிறது இவங்களை அடையாளப்படுத்துவதற்காக சொல்கிறது தான். சுன்னி ஜமாத்து கொள்கைக்கு மாற்றமானவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு பேர் வேணும் அல்லவா?
ம், ம்.
அவங்கள தான் வஹாபிகள்ங்கிறோம். வஹாபிகள் அப்படின்னு நம்ம சொல்வதுக்கு காரணம் என்ன? இங்கே மட்டும் சொல்லலை, இப்போ நம்ம மட்டும் இது சொல்லலை, உலக அளவில் இந்த சிந்தனை கொண்டவர்களே வஹாபிகள் தான் சொல்கிறாங்க.
ம். ஓ!
அரபி நூல்களை எல்லாம் எடுத்து பார்த்தா தெரியும், அரபி பத்திரிகையெல்லாம் பார்த்தா தெரியும், அப்படி டிக்ஷனரிகள் எடுத்து பார்த்தா தெரியும். வஹாபி அப்படி போட்டு அதுக்கு விளக்கம் போட்டிருப்பாங்க எல்லா டிக்ஷனரிலையும், அரபி டிக்ஷனரி, இங்கிலீஷ் டிக்ஷனரிலாம் இருக்கும்.
ஆ.
அந்த கருத்தை முன் வைக்கிறோம். இங்கே யாரும் வைக்காமல் இருந்தாங்க. இவ அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அதனால தான் நம்ம எல்லா பேச்சுக்களிலும் பேச்சுக்கு பேச்சு வஹாபி வஹாபியம்மா மக்கள் மனசில் ஆழமாக பதியணும், சமூகத்திலிருந்து இவங்க தனிமைப்படுத்தப்படணும், அவங்களா அவங்க வஹாபிகள்பா அப்படின்னு பொதுமக்களும் சொல்லணும்.
ம்.
அதற்காக தான் இந்த வஹாபிகள் பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டால், இப்னு அப்துல் வஹாப்னு ஒரு இருந்தார் சவுதியில், அவர் தான் இந்த இதுக்கெல்லாம் காரணம்.
ஆ.
இந்த நச்சு கருத்துக்களை விரைப்பித்தவர் அவர் தான்.
ஓ!
இதை இதெல்லாம் மக்கள் மத்தியில் புகுத்தினவர், ரொம்ப தீவிரவாத போக்கு கொண்டவர்.
ம், ம்.
இந்த சுன்னி ஜமாத் கொள்கையில் உள்ளவங்களையெல்லாம் அழிக்கணும் ஒழிக்கணுங்கிற அந்த மோசமான சிந்தனை கொண்டவராக அவர் இருந்தார்.
இந்த இதுல இருந்து.
மன்னர் சவுதுடைய காலத்தில் இருந்தார்.
ம்.
அதனால் அரசருடைய செல்வாக்கு அவருக்கு இருந்ததுனால அந்த கொள்கை மக்கள் கொண்டு போய் சேர்க்கிறதுல அவர் கணிசமான வெற்றி அடைஞ்சார்.
ஓகே.
ஏன்னா அரசாங்கமே அவர் கையில் இருக்குதுல்ல, அந்த கொள்கை தான் இன்றைக்கி சவுதியில் வாழையடி வாழையாக வந்துக்கிட்டு இருக்கு.
ம், ம். வந்துட்டு இருக்கிறாங்க.
காரணம் அதுதான்.
ஆமா.
அந்த இப்னு அப்துல் வஹாப் அவருடைய பேரு முகம்மது தான், அவ வாப்பா தான் அப்துல் வஹாபு.
ஆ.
அப்போ ஏன் அந்த முகம்மதை வச்சு சொல்லலை? ஏன் முகம்மது கண்மாயாம் சல்லல்லாஹு பேராக இருக்குதே, அதை வச்சு வர முகம்மதுன்னு சொல்ல முடியுமா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அ, அ. ஆ.
அதுக்காக தான் வஹாபி. இப்படி சொல்லும் பொழுது வஹாபியில் கோபம் வரும், எங்களை போய் வஹாபி வஹாபிங்கிறாரு.